வணக்கம் நண்பர்களே. என்ன சொல்கிறதுனே தெரியல இந்த பதிவில். போதைப் பொருளை ஏஐ தொழில் தொழில்நுட்பத்துடைய உதவினால், அதுக்கு பேர் வந்து ஹைட்ரோபோனிக் அப்படிங்கிற முறையில் போதைப் பொருளை தயாரிச்சிருக்காங்க. இந்த கஞ்சா செடி வளர்க்குறது, தோட்டத்தில் வளர்க்குறது இதெல்லாம் இல்லை. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய பதிவுகள் உங்களுக்கு வந்து சேரும். அது என்ன ஏஐ தொழில்நுட்பத்தில் ஹைட்ரோபோனிக் அப்படிங்கிற முறையில் கஞ்சா வளர்க்குறது, இது என்ன மெத்தடுன்னே தெரியல. இதை செய்தவர்கள் யார்? எல்லாம் ஐஐடி ஸ்டூடெண்ட்ஸ், புனேயில் இருந்து இதை பண்ணியிருக்காங்க. ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் இது மாதிரி ஒரு செயல் ந நடைபெறதா போலீஸுக்கு தகவல் கிடச்சி அவங்க போய் செக் பண்ணியிருக்காங்க. அப்போது கஞ்சா பொருட்கள் அவங்க எவ்வளோ டிஜிட்டல் முறையில் பண்ணியிருக்காங்கன்றதை இதை விளக்கி சொல்கிறதுல ஒன்றும் இது இல்லை. ஹைட்ரோபோனிக் அப்படிங்கிறது வந்து என்ன மெத்தட்னு தெரியல. ஏஐ தொழில்நுட்பத்தை வச்சு அதை பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது செடி பிளான்டேஷன்ஸ் இருக்கு இல்லையா, செடிகளாக வளர்க்கிறது, கஞ்சா செடி, போதை வஸ்துக்களை உபயோகப்படுத்துகிற செடி. இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இது அந்த போதைப் பொருட்கள், அதாவது கஞ்சா மாதிரி கஞ்சா அப்படிங்கிற போதைப் பொருளை தயார் பண்ணுறதுக்கு மூலப்பொருட்களை பூட்டான் நாட்டிலேருந்து பூட்டான் பூட்டான் நாட்டிலேருந்து வாங்கியிருக்காங்க. பூட்டான்லேருந்து அந்த பார்சலையும் போலீஸ் கைப்பற்றிடுச்சு. அந்த போ அந்த பார்சல் வந்த கவர் அதெல்லாம் கைப்பற்றி அந்த ஃப்ரம் அட்ரஸை வச்சு பூட்டானில் யார் இருக்காங்கன்றதை பார்த்துருக்காங்க. இதில் என்ன இன்னொரு ஹைலைட் அப்படின்னா, இந்த கஞ்சாவை விற்று இந்த காசு இருக்கு இல்லையா, இந்த பணத்தை எப்படி பணமாக வாங்கிட்டாலும் மாட்டிக்கோன்னு சொல்லிட்டு கிரிப்டோ கரன்சிக்கு மாற்றிருக்காங்க. எத்தனை தொழில்நுட்பம் பாருங்கள். அப்போது ஏஐ தொழில்நுட்பத்தோட கஞ்சா வளர்த்தது, அதை கிரிப்டோ கரன்சியாக மாற்றிக்கிட்டது, இந்த ரெண்டும் இந்தியாவுக்குள்ளே சாத்தியமாக இருக்குது. அதுதான் நாம் பார்த்து ரொம்ப வியக்கிறோம். தொழில்நுட்பத்தை, அதாவது ஐஐடி போன்ற ஒரு உயர் தொழில்நுட்பம் சொல்லிக் கொடுக்குற ஒரு இன்ஸ்டிடியூஷன், ஒரு நிறுவ ஒரு கல்வி நிலையங்களில் படித்தவங்க எப்படி மாறுறாங்க பாருங்கள். நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி எந்த செடியும் இல்லை, அடுக்குமாடி கட்டிடத்தில் உட்காந்துக்கிட்டு கஞ்சா வளர்க்குறாங்க. எங்கே போகுது இந்த தேசம்னு ரொம்ப பயமாக இருக்குது எதிர்காலத்தை பார்த்தா. சரி, இன்னொரு விஷயம் என்னென்னா, மத்திய நிதி அமைச்சகத்தோடைய உதவியும் இந்த போலீஸ் நாடி இருக்குது. என்னென்னா, இவங்க கிரிப்டோ கரன்சிங்கிறது எவ்வளோ பெரிய ஆபத்து பாருங்கள். இந்த கிரிப்டோ கரன்சியாக எந்த பேங்க் மாற்றுச்சு? ஏன்னா வங்கிகள் வந்து இன்னொரு கரன்சியாக மாற்றுற வேலையை செய்ய மாட்டாங்க. வங்கி பரிவர்த்தனை என்பது வேறு, கரன்சி சேஞ்சுங்கிறது வேறு. இதை எந்த பேங்க் மாற்றுனாங்கன்னு கண்டுபிடிக்கிற வேலையிலையும் போலீஸ் இறங்கியிருக்கு. ஸோ ஏஐ தொழில்நுட்பத்தில் கஞ்சா, அதை பணமாக மாற்றுறதுக்கு ஒரு டிஜிட்டல் கரன்சி, கிட்டத்தட்ட நாலரை கோடி. தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க.